ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்போதும் போல் காஃபியோட டேவை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் வந்து இன்றைக்கி கோதுமை ரவாவில் உப்புமா செய்யலாம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குன்ட்டு அதை வந்து ஒரு பாக்ஸில் எடுத்து போட்டு வச்சுட்டு தேவையான அளவு நானும் உப்புமா உப்புமாவுக்கு தேவையான அளவு ரவாவை எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வேண்டிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. வெங்காயம் கட் பண்ணி காஞ்ச மிளகாய், இஞ்சி, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேவையான அளவு தண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கோதுமை ரவா உப்புமா செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது கடாய் ஹீட் ஆனோடனே எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிஞ்சோடனே எல்லாத்தையும் போ வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து இதுக்கு ஒரு டம்ளருக்கு மூணேகால் டம்ளர் தண்ணி அப்படி தான் விட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரவா போட்டோன்னே ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி நம்ம உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணோம்னா அது கரெக்டாக இருக்குது. மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டு அதை ரெடி பண்ணி காலையில் ரவா உப்புமா வித் சுகரு. நான் மட்டும் இட்லி பொடி வச்சுக்கிட்டேன். எனக்கு அந்த சுகர் வச்சா ரொம்ப பிடிக்கிறதில்ல, அதனால். அதுக்கப்புறம் வந்து மத்தியானமாக, அதாவது பதினோரு மணியை போல் ஏதாவது சாப்பிடுவோமே அப்படின்னப்ப பழமெல்லாம் எதுவுமே இல்லை. ரெண்டே ரெண்டு செவ்வாழைப்பழம் இருந்தது. சரி ஹாஃப் ஹாஃபாக எல்லோரும் சாப்பிட்டுக்கலாமே அப்படின்ட்டு எல்லாருக்கும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தோன்னே முடிச்சுட்டு நான் வந்து ஒரு பதினோரு மணிக்கு சாப்பிட்டுக்கிட்டேன். இதுக்கிடையில் வந்து சப்பாத்தி வேணும், பன்னீர் கிரேவி சிம்பிளாக ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு வீட்டில் கேட்டதுனால நான் வந்து சாப்பாடெல்லாம் வச்சுட்டு சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு நான் சா அப்புறம் தான் நான் சாப்பாடே சாப்பிட்டேன். சப்பாத்தி மாவு ஊறிக்கிட்டு இருந்தால் நம்ம சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வருமேன்னு இன்றைக்கி சப்பாத்தியில் நான் வந்து சப்பாத்தி பண்ணுறதுக்கு அந்த கசூரி மேத்தி, வெந்தயக்கீரை, உப்பு, ஜீரகம், ஓமம் எல்லாமே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் இன்றைக்கி வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சிருந்தேன். அதை வச்சுட்டு நான் சாப்பிட்டுட்டு வந்தோடனே தான் நம்மளுக்கு அடுத்த லஞ்சுக்கான இது ரெடி ஆயிடுச்சு. லஞ்சு பண்ணுறப்பயே இடையில சப்பாத்தியும் அதுக்கு பன்னீர் கிரேவியும் செய்ய வேண்டியதாக இருந்தது. இன்றைக்கி வந்து ரைஸு, முருங்கைக்கீரை பருப்பு, உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்டு வந்தோன்னே அரிசி ஊற வச்சாச்சு, புளியை கழுவிட்டு ஊற வச்சுட்டேன், துவரம் பருப்பையும் ஊற வச்சாச்சு.
மூணையும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் துவரம்பருப்பு கொஞ்சம் சீக்கிரமாக ஊறிடுதா எடுத்துட்டு அது கூட தக்காளி, பச்சை மிளகா, மஞ்சத்தூள், உப்பு, குழம்புத்தூள், ஜீரகம், காஞ்ச மிளகா, புளி எல்லாத்தையும் போட்டு ஒரு எட்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. எட்டுலேருந்து பத்து விட்டுருப்பேன். அந்த விசில் விட்டு எடுத்துட்டு இதுக்கிடையிலே அது விசில் வந்து வரங்காட்டியும் நான் இங்கே வந்து பன்னீருக்கு தேவையானதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு ஜீரகம் போட்டு தாளித்து அது கூட வெங்காயம், பச்சை மிளகா, பன்னீர் மூணையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் அது மூணும் போட்டு இடையில இடையில இதையும் பார்த்துக்கிட்டு அந்த பருப்பையும் பார்த்தாச்சு. பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டலாம். இது கூட கொஞ்சமாக முருங்கைக்கீரை போட்டிருந்தேன் அந்த பருப்புலையே, அந்த பன்னீர்லேயே சாரி அந்த பன்னீரில் முருங்கைக்கீரை கொஞ்சம் போட்டிருந்தேன். சப்பாத்தியும் போட்டு கொடுத்தாச்சு. அந்த பன்னீர் கிரேவி வச்சு, அது கிரேவியாக அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல, செமி லிக்யூடாக வச்சுருந்தேன், வச்சு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த பருப்பு வெந்தோடனே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு அதில் வந்து முருங்கைக்கீரையை, அலசின முருங்கைக்கீரையை அது கூட போட்டு வேக விட்டு எடுத்தாச்சு. லைட்டாக வெல்லம் போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த முருங்கைக்கீரை ஃப்ளேவர் நல்லா இருந்தது. அதனால் அதையே வச்சு நல்லா வேக விட்டு எடுத்தாச்சு. இதுக்கு தாளிப்புக்கு வந்து எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் முருகலாக வதக்கி அந்த கீரையோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி லஞ்சுக்கு இந்த கீரை குழம்பு தான், முருங்கைக்கீரை பருப்பு தான் இன்றைக்கி. இதுக்கு உருளைக்கிழங்க வந்து நான் இன்றைக்கி வேக வைக்காமல் தான் வறுத்தேன். அதுக்கு அந்த தோலில் உள்ள மண்ணெல்லாம் போகிற மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தோலோடு தான் அரை நிலா மாதிரி கட் பண்ணி தண்ணி விட்டு உருளைக்கிழங்க போட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு வேக விட்டு அது வெந்தோடனே எண்ணெயை ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. வெறும் எண்ணெயிலேயே அந்த வதக்கி எடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எதுக்கு அவ்வளவு தேவை அப்படின்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு, இது கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக பிடிக்கும். இதில் பூண்டு தட்டி போட்டுக்கலாம், சோம்பு தட்டி போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் எதுவுமே போடல. ப்ளைன் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு வெந்தோடனே எண்ணெயை விட்டு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதுக்கிடையில் சாதமும் வச்சு எடுத்துட்டேன். சாதமும் ரெடி ஆயிடுச்சு, குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, உருளைக்கிழங்கு வறுவலும் தயிரையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. மத்தியானம் இவ்வளோ தான் இன்றைக்கி, சிம்பிளாக தான். இதுவே நல்லா நிறைவாக இருந்தது. நைட்டுக்கு வேர்க்கடலை சட்னியும் தோசையும் தான். Thank you.